நீங்க நன்மை செஞ்சுக்கணும், யாரும் உங்களுக்கு கண்டுக்கவே மாட்டாங்க. அதை தெரிஞ்சுமா உங்களுக்கு? நீங்க நன்மை செய்யலைன்னா நீங்க சந்தோஷமா இருப்பீங்க. நீங்க நன்மை செஞ்சீங்கன்னா அதுக்கு பிரதிபலன் உங்களுக்கு தீமை தான் செய்வான். வந்து உன்னை மனசை கஷ்டப்படுத்துவான். நீங்க எதெல்லாம் பார்த்து பார்த்து செய்யறீங்களோ அவன் பார்த்து பார்த்து அவனுக்கு குத்துவான் நெஞ்சில வந்து. அதான் மனுஷன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. காலை வரைக்கும் சாமி அண்ணா, காலை வரைக்கும் காலில் விழுந்தான், காலை வரைக்கும் மாலை போட வந்தான், காலையில பார்த்தா வந்து பலி கொடுக்க வந்தான், சாயங்காலம் பார்த்தா கல்லெறிஞ்சு கொல்ல வரான். பவுலே பார்க்கிற அதிசயமா, என்னடா இப்படி மாட்டீங்க வந்து. மனுஷன் மாறுவான். கல்லெறிஞ்சி கொன்னா அவன் கல்லெறிஞ்ச உடனே என்ன பண்ணிட்டான் பவுலு, அப்படியே கீழே கொண்டாரு மயக்கம் போட்டு. நான் நினைச்சாங்க அவங்க எல்லாரும் கூட அவுட் ஆளுன்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, அவனை ரெண்டு கை பிடிச்சி இழுத்து கொண்டு போய் என்ன பண்றாங்க, வெளியே ஊருக்கு வெளியே ஊருக்கு வெளியே தூக்கி போடுறாங்களா, போடா வெளியேன்னு சொல்லிட்டு. யார் இது பணம் ஊருக்கு வெளியே கொண்டு போய் போட்டாங்களா, கொண்டு போயிட்டு பவுலை கொண்டு போய்.